வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு சொந்தமாக வீடு, நிலம், மனை போன்ற விஷயங்களை நாம் அடைவதற்கு பல்வேறு சிரமங்கள் நாம் மேற்கொண்டிருப்போம். பல்வேறு முயற்சிகள் செய்தும் ஒரு சிலருக்கு வீடு கட்டுவதற்குண்டான வாய்ப்போ அந்த யோகமோ அமையாமல் போகலாம். பல பேருக்கு அது கனவாகவே கூட இருக்கும், அது கனவாகவே கூட நிகழ்ந்துவிடும். ஒரு சிலருக்கு அமையாமல் கூட போகும். ஆக இப்படிப்பட்ட சிக்கல்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது எப்படியாவது நம் வீடு கட்டியே தீர வேண்டும், வீடு அமைந்தாக வேண்டும், நிலம் அமைந்தாக வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ரிக்வேதத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான மந்திர பிரயோகத்தை நாம் தொடர்ந்து உச்சாடனம் செய்வதன் மூலமாக நம்முடைய இல்லம் என்ற கனவானது அது நினைவாகும். ஆகவே இந்த கனவு நிச்சயம் நினைவடைவதற்குண்டான இந்த மந்திர பிரயோகத்தை நாம் எவ்வாறு செய்வது என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக காண்போம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது வீடு மிக மிக முக்கியமானதாக நமக்கு இருக்கக்கூடியது வீடு தான். ஆக அந்த வீடு, நிலம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் இல்லாதவர்களுக்கு அதனுடைய அருமை தெரியும். ஆகவே பணம் இருந்தும் ஒரு சிலரால் அதை வாங்க முடியாமல் கட்ட முடியாமல் தவிப்பவர்கள் பல பேர் உண்டு. ஆகவே எப்படியாவது நாம் சொந்தமாக ஒரு வீட்டை அமைத்து கொள்வதற்குண்டான ஒரு அற்புதமான மந்திர பிரயோகம். இதை எவ்வாறு செய்வதெனில், தினசரி காலையில் எழுந்து சூரியனை வணங்க வேண்டும். அதாவது சூரிய நமஸ்காரம் செய்து நம்மளுடைய குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். அதாவது நமக்கு வீடு அமைய வேண்டும். வீடு புதிதாக கட்டுபவர்களாக இருந்தாலும், இடம் வாங்குபவர்களாக இருந்தாலும், இடம் சம்பந்தமாக வீடு சம்பந்தமாக பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும், அது வீடு நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், இந்த சூரிய நமஸ்காரத்தை காலையில் எழுந்து செய்துவிட்டு பிறகு குலதெய்வத்தை ஒரு மூன்று முறை சங்கல்பம் செய்து கொண்டு நான் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் முப்பத்தி ஆறு முறை, அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை காலையிலும், அதற்கு பிறகு மாலையில் மேற்கு நோக்கி நின்று கொண்டு சூரிய அஸ்தமனத்தை பார்த்து அதே போன்று முப்பத்தி ஆறு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ இந்த மந்திரத்தை நாம் ஜபிக்க வேண்டும். மந்திரமானது ஷியோனா பிருத்திவி பவன் ருக்ஷரா நிவேஷனி யக்ஷனா ஷர்ம சப்ரதா என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை தொடர்ந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாத காலமாவது நீங்கள் தொடர்ந்து உச்சாரணம் செய்து கொண்டு வர நிச்சயமாக வீடு இல்லாதவர்களுக்கு மனை, வீடு, நிலம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அந்த வீடு, நிலம் போன்ற விஷயங்களை உங்களை ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து நிச்சயம் நீங்கள் மீண்டு விடுவீர்கள். ஆகவே நீங்கள் தொடர்ந்து இதை ஆறு மாதம் அல்ல ஒரு வருட காலம் விடாமல் நீங்கள் நிச்சயம் இந்த காலையிலிருந்து சூரிய நமஸ்காரம் செய்து இந்த மந்திரத்தை முப்பத்தி ஆறு முறை அல்லது நூற்றி எட்டு முறை தொடர்ந்து உச்சாடனம் செய்து வாருங்கள். நம்பிக்கையுடன் குலதெய்வத்தின் அருளினாலும் சூரியனுடைய அருளினாலும் உங்களுக்கு நிச்சயமாக வீடு, நிலம் போன்ற விஷயங்கள் அமைந்து வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.